பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, இந்த சாமியாரை ஒன்றும் நீங்கள் மேலே கூட்டிக்கிட்டு போயிருங்க, இல்லை அப்படின்னாக்க மொத்தமாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பேரையும் கிறிஸ்துவாகிய இயேசுவோட பேரையும் கெடுத்துருவார். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா யார் மேலேயும் நம்ம அவதூறு கிளப்புறோமா அப்படின்னு.
ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் எடுத்து படிக்கிறேன் என்று குட்டி பையன் சொல்றான். நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? விஜய் ரசிகராக போறேன். நாற்பத்தோரு பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நான் விஜய்க்கு எதிரி இல்லை, ஆனால் சினிமா நடிகர்கள் மீது நம்முடைய இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் ஏன் போய் கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகளை கேட்க வேண்டும். பாரம்பரியம் என்பது இன்றோடு நேற்றோடு முடிவது அல்ல. அது ரிலே ரேஸ்.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணாக்க இதை யார் பேசுனா சரியா இருக்கும் அப்படிங்கிறது மெயினாக நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்கே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களையும் மற்ற கட்சிகள், தமிழக வெற்றி கழகம் கிடையாது, மற்ற கட்சிகள் எல்லாமே அந்த மத ரீதியாக புண்படுத்துறாங்க. அதாவது பிஜேபி இந்து இந்து மதம் அப்படின்னு சொல்லி அதற்காக நாங்கள் வருகிறோம்னு சொல்லி மற்றவர்களை புண்படுத்துறாங்கன்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இவருடைய இந்த வாக்குமூலம். இவர் யாருன்னாக்க இயேசு கிறிஸ்து இருந்த காலத்துல முப்பது காசுக்காக அந்த யூதாசுன்னு சொல்லி கூட இருந்த ஒருத்தன் வந்து காட்டி கொடுத்துருவான். பைபிள்ல இருக்கிற ஒரு உண்மையான விஷயம் ஒன்று அது. இன்னொன்று, பைபிள் சொல்லுது யாரையும் நியாயம் தீர்க்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்பு யாருக்குமே கிடையாதாம். அந்த நியாயம் தீர்க்கிறது யாருன்னா படைத்த கர்த்தர் மட்டும்தான். இயேசு கிறிஸ்துக்கே அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லக்கூடியது பைபிள்ல இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சாமியார் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, ஒரு சபையில, ஆர்சி சபையில ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் விஜய் அவர்களை குறித்து நாற்பத்தோரு பேரை கொன்ற கொலைகாரர் என்று சொல்றார். இந்த அதிகாரத்தை யாரு கொடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா பைபிள் சொல்றது யாரையுமே நீ குறை சொல்லாதங்குது, நியாயம் தீர்க்கக்கூடாதுன்னு சொல்லுது. அதை விட அந்த மனிதர் அந்த ஆலயத்தை விட்டு வெளியில வந்து எங்கேயோ நின்று பேசியிருந்தாருன்னு வைங்களேன், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம கேட்க போறதே இல்லை. ஏன்னா இங்க ஒரு நபரை குறிச்சோ அல்லது அந்த அரசியல் குறிச்சோ யார் வேணாலும் அரசியல் சாசனத்தின்படி குறைகள் சொல்லலாம் அல்லது அதை சுட்டி காட்டலாம், ஓகே தான். ஆனா இங்க இவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, ஒரு பலிபீடத்தில் நின்றுக்கிட்டு கிறிஸ்துவ சட்டம் சொல்லுது, அந்த பலிபீடத்தில் நிற்கும் பொழுது எந்த ஒரு அரசியல் சார்ந்தும் பேசக்கூடாது, யாருக்கும் சாபம் விடக்கூடாது. ஏன்னா அந்த பலிபீடத்தில் நான் நின்று பேச முடியுமா? ஏப்பா நீ கிறிஸ்தவன் தானே, நீ கிறிஸ்தவன் தானேன்னு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் போய் கேட்டு அந்த பலிபீடத்தில் நின்று ஆராதனை செய்ய முடியுமா அல்லது ஒரு வார்த்தை பேச முடியுமா அப்படிங்கிற ஒன்று இருக்கு. பேச முடியாது. அதுக்கான அங்கீகாரத்துக்காக தான் இவங்க நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பட்டம் படித்து போப்பாண்டவர் இந்த மாதிரி ஒவ்வொரு உயர்ந்த தேவனை நாடக்கூடிய நபர்களுக்கும் அவங்கள்ட்ட அந்த அனுமதி வாங்கி பட்டம் எல்லாமே முடிச்சு என்ன பேசணும் அப்படிங்கிற அங்கீகாரத்தை கிறிஸ்துவ அமைப்புகள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பேச முடியும். ஆனால் அளவுக்கு மீறி முப்பது காசு யூதாஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி இருந்துச்சு. இன்னைக்கு முப்பது லட்சம் வாங்கிய யூதாசா இருப்பாரோ இந்த சாமியாருன்னு இருக்கு. ஏன்னா அவன் முப்பது காசு வாங்கினதுக்கான ஆதாரம் பைபிள்ல இருக்கு. இந்த ஆளு முப்பது லட்சம் வாங்காம பேசி இருப்பானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இங்க தமிழக வெற்றி கழகத்தை கவிப்பதற்கும் அடிப்பதற்கும் அதை நொறுக்குவதற்கும் பல திட்டங்கள் போடுறாங்க. பல மாவட்ட செயலாளர்களை உள்ள கொண்டாடுறாங்க. உள்ள இருக்கக்கூடிய நபர்களை தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. அடுத்து அவங்க எடுத்திருக்க அடுத்தல்ல ஆரம்பத்தில் அவங்க முதல் முதல் எடுத்த ஒரு முதல் ஆயுதம் அப்படின்னாலே மதம். ஜோசப் விஜய் இவர் ஒரு கிறிஸ்தவர். கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு பிஜேபியால் கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்டா செந்தில் ஆரம்பத்தில் முத முத பேசினாரு. பிஜேபியை சார்ந்தவங்க வெளிநாட்டு கைகூலி வெளிநாட்டில இருந்து விஜயை கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க, கிறிஸ்துவ அமைப்பு தான் கொண்டாந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இத்தனையும் மீறி அந்த மேடையில் கிறிஸ்தவ விழாவில் கட்சி கொடி பயன்படுத்தலை, கட்சியுடைய வண்ணங்கள் பயன்படுத்தலை, மற்ற கட்சிகள் மாதிரி பின்னாடி அப்பா பேரையும் தாத்தா பேரையும் போட்டுக்கிட்டு இல்லை, போட்டோ வைக்கல, ஒரு மத ரீதியான நிகழ்வாக கூட இல்லாமல் சமமாக எல்லாரும் தீபாவளி எல்லாரும் கொண்டாடுற மாதிரி, பொங்கலை எல்லாரும் கொண்டாடுற மாதிரி, கிறிஸ்துமஸை எல்லாரும் கொண்டாடுற மாதிரி, ரம்ஜானை எல்லாரும் கொண்டாடுற மாதிரி நாம் கொண்டாடுறோம்னு சொல்லி அந்த இடத்துல துணிச்சலோட இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு கிறிஸ்தவன் சொன்னால் எங்கு நான் ஒதுக்கப்படுவனோ, அல்லது இஸ்லாமியர் என்று சொன்னால் ஒதுக்கப்படுவனோ, அல்லது இந்து கடவுள் இந்து அப்படின்னு சொன்னோம்னாக்க நான் ஒதுக்கப்படுவனோ, ஒவ்வொரு முதல்வர்களும், அதாவது போன பத்து ஆண்டுகளாக திமுக அதிமுக யாரும் துணிவோடு சொல்ல முடியாத ஒன்ன பிரைஸ் the Lord அப்படின்னு சொன்னார். ஏன்னா இங்கே நான் எதையும் மறைக்க விரும்பல, நான் மக்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதனால இந்த சாமியாரை பார்த்துங்க, இது பெரிய பிராடு. முப்பது காசு யூதாசு போல் இவரும் ஒரு முப்பது காசு முப்பது லட்சம் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் பூச வைக்கிறதுக்கே விடக்கூடாது. இவருக்கெல்லாம் அந்த தகுதி கிடையாது, நன்மை கொடுக்க தகுதி இல்லை, பல்பீடத்தில் ஏறுறதுக்கு தகுதி இல்லை. ரோமன் கத்தோலிக்கை சார்ந்த அந்த உயர் பொறுப்பில் இருக்கிறக்கூடியவங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. யூதாஸ் இவருடைய பேர் என்ன அப்படிங்கிறதையும் பதிவு பதிவு பண்ணுங்க. இனிமே இவர் வந்து முப்பது லட்சம் யூதாஸ் அப்படின்னு அழைக்கப்படுவார். இவர் பெரிய ஒரு திமுகவுக்கு செம்பாக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அன்று அந்த யூதாஸ் அன்னைக்கு அரசாண்டு மக்களுக்கு நல்ல சென்ற நல்லது செஞ்ச இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு இந்த முப்பது லட்சம் யூதாஸ் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசுக்கு கை சார்ந்து செம்பு மாறி வேலை செஞ்சிருக்காரு. எங்கள் காலத்துலலாம், அதாவது நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் சொல்லுவாங்க, சாமியார் வர்றாரா அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை பூசை வைக்கிறவர்கள் புல்லட்டில் வருவார், ஊரே பயப்படும் அந்த பக்தியோடு. இந்த சாமியார்லாம் கண்டா பயம் எதில் இருக்குன்னா, இவன் ஏதாவது வேலை செஞ்சிருவானான்னு பயமாக இருக்குது, காசுக்காக எதையும் திங்கக்கூடியவன் அப்படிங்கிறது. ஏன்னா பலிபீடத்தில் நிற்க இல்லை, நம்ம அவனை பேசக்கூடாது. ஆனால் பலிபீடத்தில் நிற்கிறதுக்கான தகுதி இல்லாதவன், அதனால் பேசித்தான் ஆக வேண்டிய சூழ்நிலைமை. மற்ற யாரையாவது பேசினா தான் நான் யோசிக்கணும். இதில் நான் தெரிஞ்சனால தான், எல்லா விவரமும் புரிஞ்சனால தான் பேசுகிறேன். முதலாவது இந்த ஆள் பூசை வைக்கிறதுக்கோ நன்மை கொடுக்குறதுக்கோ இவருக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறத ரோமன் கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த இவருக்கு மேலே இருக்கிறவங்க அறிக்கணும். இதில் வேற பிரின்சிபால் அவர் இங்கிலீஷில் இலக்கியம் முடிச்சிருக்காங்க. கருமம் கருமம், என்ன பண்ணுற, இவங்க வாழ்கிற நாட்டிலையும் நம்மளும் வாழ்கிறோம்ல. நன்றி நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஊரை ஏமாற்றக்கூடிய நபர்களும் ஊருக்காக விலை போகக்கூடிய நபர்களும் நம்பி யாரும் பூசைக்கு போகாது. பூசை வச்சாலும் பூசைக்கெல்லாம் போகாதீங்க. நன்றி. நான் உங்கள் ஏஎம்ஆர். நன்றி நண்பர்களே.